என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, என் நண்பர்களே, உங்களை எல்லாரையும் நம்ம all is well YouTube channel மூலியமாக வரவேற்கிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நான் இது வரைக்கும் நம்மளுக்கு தேவையான வீடியோஸை தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை பின் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Sponsor keyword. BuyMote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. H T T P S semicolon slash slash buy motes dot shopping slash links slash zero F five nine nine three seven four four A nine two one three zero seven nine A six B fifty three E eight. Sponsor content. Hashtag buy motes, hashtag buy motes shopping, hashtag buy motes online, hashtag buy motes e-shopping, hashtag buy motes application.
நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பர் பவர் கொண்ட விலங்குகள், அதாவது உயிரினங்கள் பற்றிய தெளிவான விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சூப்பர் பவர் அப்படின்றது பார்த்திங்கன்னா, சாதாரணமாக ஒரு விலங்குக்கு ஒரு மனிதனுக்கு அந்த மாதிரி இருக்கிற பவரை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பவருங்களை இந்த விலங்குகளோ இல்லை இந்த உயிரினமோ எப்படி பயன்படுத்தியது அப்படின்றத பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமா முழுமையாக பாருங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு பொது அறிவுக்காக தெரிவிக்கப்படுகிற ஒரு முக்கிய குறிப்பு. வாங்க நாம் இப்போது வீடியோக்குள்ளே போய் அது எந்தெந்த உயிரினம்னு பார்க்கலாம் வாங்க. இப்படியான சூப்பர் பவரை கொண்ட உயிரினங்கள் பார்த்திங்கன்னா, மனிதர்களைப் போலவே விலங்குகளும் நிறைய சூப்பர் பவரை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூப்பர் பவர்கள் எதிரிகளிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள மிகவும் பயன்படுகிறது அந்த விலங்குகளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உயிரினங்கள் தன்னை தாக்கும் விலங்குகளிடம் எதிரிகளிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள மிகவும் அத்தியாவசியமாக இந்த சூப்பர் பவர் அவர்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க.
பாம்பார்டியர் வண்டுகள். இந்த பாம்பார்டியர் வண்டுகள் தனது வயிற்றில் கொதிக்கும் ரசாயனங்களை கொண்டுள்ளன. இந்த ரசாயனங்களை கொண்டு அந்த எதிரிகளை எளிதாக கொன்று விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி வண்டுகள் வந்து நமக்கு தெரியும், காடுகளில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? ஸோ நம்ம காடு பக்கம் போகும்போது கொஞ்சம் நம்ம பார்த்து போக வேண்டியிருக்கும். அது நம்ம எங்கேயாவது வெளியில் செல்கிற இடங்களாக இருந்தாலும் சரி, சுற்றுலாத்தலமாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்து நடந்துக்கணும். இந்த மாதிரியான வண்டுகள் தங்களுடைய எதிரிகளை அழிப்பதற்காக இந்த மாதிரியான அது உடம்புல கொதிக்கிற அந்த நீரை தெளித்து அவங்க எதிரியை கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. மின்சார விலாங்கு மீன் அப்படின்னா இது கடலில் வாழுறது தான் அதிகபட்சமாக. இது கடலின் ஆழத்தில் வாழும் ஒரு விலங்கு. இது இந்த உயிரினம் பார்த்திங்கன்னா இந்த விலங் விலாங்கு மீன் கிட்டத்தட்ட ஆறுநூறு வோல்ட் வரை மின்சாரத்தை தன்னுள் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக நம்மளுக்கே தெரியும், ஒரு சுவிட்சு டூ ஃபார்ட்டி வோல்ட்டு நம்ம தொட்டோம்னா தண்ணியோட ஈரத்தோடு நம்ம தொடும்போது ஷாக் அடிச்சதுனாலே உயிர் ஆபத்தாக இருக்குது. ஆனால் இது பாருங்கள், ஆறுநூறு வோல்ட்டு மின்சாரத்தை அதுடைய உடம்புல வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விலங்கின் உடல் ஒரு உயிரியல் பேட்டரி மாதிரி செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை தாக்கும் எதிரி மீது இந்த மின்சாரத்தை அது பாய்ச்சி தன்னுடைய எதிரியை கொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், இந்த மீன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரியே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரியான மீன்கள் தங்களுடைய எதிரிகளை தாக்க தங்கள் உடம்புலேருந்து அந்த மின்சாரத்தை தாக்கி கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கொம்பு பல்லி. அது என்னங்க புதுசாக இருக்குது கொம்பு பல்லி? வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இந்த கொம்பு பல்லி தன்னை வேட்டையாடுபவர்களை குழப்புவதற்காக கண்ணிலிருந்து இரத்தத்தை கக்குகிறது. இதன் மூலம் எதிரியாய் இருந்தாலும் இதை பார்க்கும்பொழுது அவர்கள் குழம்பி அவர்கள் தெளிவடைவதற்குள்ளாக இந்த பல்லி அந்த இடத்துலேருந்து தப்பித்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல இது. கண்ணுலேருந்து ரத்தம் வந்தால் நம்ம என்ன யோசிப்போம், ஐயோ பல்லி கண்ணுலேருந்து திடீர்னு என்ன ரத்தம் வருது, நம்ம அடிக்கவே இல்லை ஆனால் ரத்தம் வருதே அப்படின்னு நம்ம அந்த குழப்பத்தில் அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் கவனத்தை சிதறடிக்கும் போது அது எஸ்கேப் ஆகிடுது. நல்ல அற்புதமான ஒரு இது இல்லைங்களா? சரி வாங்க நம்ம அடுத்தது என்னன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஜல்லி மீன்கள். ஜல்லி மீன்களை பற்றி பலர் நம்ம படங்களில் படிச்சிருப்போம், ஒரு சிலர் ஜென்ரல் இதுலேயும் நிறைய பார்த்துருப்போம். ஸோ இந்த ஜல்லி மீன்கள் பார்த்திங்கன்னா மிகச்சிறியது. சிறிய ஜல்லி மீன்கள் வயது முதிர்ந்த பிறகு தன்னுடைய இளம் வயதிற்கு திரும்பவும் திரும்புவது போல் மரணத்தையே ஏமாற்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இது ஒரு அழியாத உயிரினமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, வயதாகி போயிருந்தாலும் அது இளம் வயசாக திரும்புகிற மாதிரி ஒரு ஒரு மாற்றத்தை செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதற்கு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் இல்லைங்களா? இப்போ நம்மள கூட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செகண்டும் நம்மளுக்கு வயது மூப்பை தான் கொண்டுட்டு வருது இல்லைங்களா? ஒரு செகண்டு, ஒரு நிமிடம், ஒரு மணி நேரம், ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம்னு அப்படின்னு நம்ம கடந்து போகும்போது நமக்கு காலம் கடந்து போகிறது. நம்மளுடைய உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம வயதான வரும்போது நம்மளால் மறுபடியும் அதே இளமைக்கு திரும்ப முடியுமானா வாய்ப்பு கிடையாது. மனிதர்களை பொறுத்தவரை வாய்ப்பு கிடையாது. அதாவது அந்த முதுமையை மறைக்கிற மாதிரி நாம் இருக்கலாமே தவிர அந்த முதுமையை மாற்றி நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் இந்த மீன்களுக்கு அதுக்கான ஒரு அற்புத சக்தி இருக்குது அப்படின்றத இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. மாண்டிஸ் இறால், இது கடலுடைய ஆழ்பகுதியில், அதாவது ஆழ்கடலில் வாழ்கிற ஒரு உயிரினம். இந்த சிறிய கடல் உயிரினம் மிகவும் அதிசயமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், இது வெளியிடும் புல்லட்டுகள் கண்ணாடியை கூட உடைக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குமா. இதன் கண்கள் மிகவும் திறன் வாய்ந்தது. அதாவது இதனுடைய கண் வந்து ரொம்ப திறன் வாய்ந்ததுன்னா உங்களுக்கு அதோடைய பார்வை வந்து அதிக தூரத்தில் நோக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்கள் பன்னிரெண்டு விதமான கலர்களை பிரதிபலிக்கிறது அப்படின்றாங்க. கண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில நில உயிரினங்களை பார்ப்போம், நம்ம கண் ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் கலர் சேஞ்சஸ் வராது. ஆனால் இந்த இறாலுக்கு பன்னிரெண்டு வகையான கலர்களை பிரதிபலிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறப்பு இந்த உயிரினம் மற்ற உயிரினத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்ள இதை சிறப்பான அந்த அம்சத்தை பயன்படுத்திக்குதுன்றதை நாம் இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஆக்டோபஸ். இதை பற்றி பொதுவாகவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். காரணம், நம்ம பள்ளி படிப்புலேருந்து நாம் சிறு வயதுலேருந்து இதை பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சு வச்சுருப்போம். இந்த ஆக்டோபஸ்கள் தங்களை மாற்றிக்கொள்வதில் மிகவும் வல்லவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களின் புத்திசாலித்தனம் கிட்டத்தட்ட மேஜிக் என்றே கூறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அது வந்து உருமாறும், ஒரு ஒரு ஷேப்லேருந்து மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் எளிதாக எதிரிகளை ஏமாற்றுகிறது அப்படின்றாங்க. அதாவது இது திருப்பி தாக்கவும் கூடியது தான். இதுக்கும் சில விஷ இது இருக்குது, என்சைம்ஸ் மாதிரி. இருந்தாலும் முதல்ல அதுங்க கிட்ட இருந்து தன்னை காத்துக்கொள்ள அந்த உருமாற்றம் செஞ்சு அது அந்த இடத்துலேருந்து தப்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த ஆக்டோபஸ்க்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நாம் இதன் மூலிமா தெரிஞ்சுக்கொள்ள முடிகிறது. நாம் இப்போ பார்க்க போகிறது பிஸ்டல் இறால். பாருங்கள், இறால்லையே எத்தனை வகையாக இருக்குது. ஏற்கனவே ஒரு இறால் பார்த்தோம், இப்போ ஒரு இறாலை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பிஸ்டல் இறாக்கள் கடலின் ஆழ்பகுதிகளில் வசிக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதன் நகங்களில் இருந்து ஒருவித வெப்பமான குமிழியை உருவாக்கி அதை எரிமலையைப் போல் அதிக சத்தத்துடன் வெடிக்க செய்கிறது. பாருங்க, கடலுக்கடியிலேயே ஒரு எரிமலைன்றது நம்ம பொதுவாக எரிமலை வெடித்து சுனாமியெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டிருப்போம். இதுங்க இதுங்களுடைய நகத்துல இருந்து வர்ற அந்த உமிழியை வெடிக்க வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரிமலையை வெடிக்கிற மாதிரியான சத்தத்தை கொடுக்கும் கடலுக்கடியில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியான ஒரு சிறப்பு அம்சத்தை இந்த பிஸ்டால் இறால் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நமக்கு ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு சூப்பர் பவர் தான் இல்லைங்களா இவங்களுக்கு. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பிளாட்டிபஸ். அது என்னங்க ஒரு மாதிரியாக இருக்குது, பார்க்குறதுக்கு வாத்து மாதிரி அப்படின்னா, ஆமாங்க, இது ஒரு வாத்து இனத்தை சேர்ந்தது தான். இன் இது எலக்ட்ரோசெப்டுகள் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க இது உடம்புல. இது நீருக்கடியில் மின் சமிக்கைகளை அனுப்பி நீருக்கடியில் உள்ள இரையை கண்டறிய உதவுகிறது. இப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் எதிரிகளை தாக்கிறதுக்கும் எதிர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கானதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாத்து இனம் வந்து தங்களோட இரை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டிடெக்டர் மாதிரி இதோட அந்த எலக்ட்ரோ ரிசப்டுகளை பயன்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் ஆழமான நீரில் கூட எளிதாக வேட்டையாடக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இது எப்படி பயன்படுத்துதுன்னா எதிரியை தாக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் இரையை பிடிப்பதற்கும் இது இந்த சூப்பர் பவரை பயன்படுத்துது இந்த பிளாட்டிபஸ் அப்படின்றத நாம் இதன் மூலிமா தெரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த all is well YouTube channel மூலியமாக நம்ம வீடியோவை பார்த்த என் நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.